ஆடி அமாவாசை அன்று வீட்டில் எளிய முறையில் தர்ப்பணம் செய்யும் முறையை இப்போது பார்க்கலாம்.
வீட்டில் எளிய முறையில் தர்ப்பணம் செய்ய முதல் நாளே வீட்டை கழுவி சுத்தம் செய்து கொண்டு தர்ப்பணத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி வைத்து கொள்ள வேண்டும். கருப்பு எள், தர்ப்பை புல், தரை விரிப்பு அல்லது பலகை, தீர்த்த பாத்திரம், ஒரு தாம்பூலம் தயாராக எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அமாவாசையன்று அதிகாலையில் எழுந்து நீராடி திருநீர் பூசிக்கொண்டு வேஷ்டி அணிந்து இடுப்பில் துண்டு கட்டி கொள்ள வேண்டும். பின் முன்னோர்களின் படத்தை சுத்தம் செய்து கொண்டு படத்திற்கு துளசி சாத்தி விளக்கேற்றி வைத்து கொள்ள வேண்டும். பின் தர்ப்பணம் செய்ய நீர், எள், தர்ப்பை புல், தாம்பூலம், செம்பு பாத்திரம் எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். பலகை ஒன்று போட்டு அதில் கிழக்கு நோக்கி அமர்ந்து கொண்டு தர்ப்பணம் செய்ய தயாராகலாம். வலது கை மோதிர விரலில் தர்ப்பை புல் 3 எடுத்து முடிந்து மாட்டிக்கொள்ள வேண்டும். 2 புல் எடுத்து கால்களுக்கு அடியில் போட்டுக்கொள்ளவும். இடது கையில் நீர் நிறைந்த தீர்த்த பாத்திரம் வைத்துக்கொண்டு வலது கையில் எள் வைத்துக்கொண்டு ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் இடையில் எள்ளும் தண்ணீரையும் ஒரு தாம்பூலத்தில் விட வேண்டும். இறந்த தந்தையின் 3 தலைமுறையினரின் பெயர் கோத்திரத்தை கூறிக்கொண்டும் இறந்த தாயின் 3 தலைமுறையினரின் பெயர் கோத்திரத்தை கூறிக்கொண்டும் திலம் தர்ப்பயாமி திலம் தர்ப்பயாமி என்று கூறி எள்ளும் தண்ணீரையும் விட வேண்டும். கையில் எள் ஒட்டாத அளவிற்கு நீர் விட்டு கையை கழுவிவிட வேண்டும். தர்ப்பை புல்லை அவிழ்த்து அந்த தாம்பூலத்தில் போட்டுவிட வேண்டும். பின் இந்த எள்ளையும் தண்ணீரையும் எடுத்துச் சென்று நன்கு நீர் நிறைந்த ஆறு, குளம், ஏரி, கிணற்றில் விட்டுவிடலாம். என் முன்னோர்களே, நான் தரும் இந்த எள்ளும் தண்ணீரையும் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறி எள்ளும் தண்ணீரையும் விட வேண்டும். பின் பசுவிற்கு பச்சரிசி, எள், வாழைப்பழம், வெல்லம் கலந்து கொடுக்கலாம். பின் அகத்திக்கீரை தந்து பசுவை வழிபட வேண்டும். இப்படி எளிய முறையில்
தர்ப்பணமும் தானமும் தந்து வழிபடுவதால் நம் முன்னோர்களின் ஆசி பெற்று புண்ணியம் பெருகும். நம் வாரிசுகளின் வாழ்வு வளம் பெறும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Idhu ungalukkaga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது.